வீரபாண்டி கௌமாரியம்மன் கோவில் மண்டபத்தில் இந்து சமய அறநிலைத்துறை சார்பில் தேனி மாவட்ட அறங்காவலர் குழு தலைவர் மற்றும் உறுப்பினர்கள் 9ஆம் தேதி பகல் 12 மணி அளவில் பதவியேற்றுக் கொண்டனர். இந்து சமய அறநிலைத்துறை சார்பில் தேனி மாவட்டத்தில் செயல் அலுவலர், பரம்பரை அறங்காவலர், நிர்வாக திட்டம் உள்ளிட்ட கோயில்கள் அல்லாத இந்து சமய அறநிலைத்துறை நிர்வாகத்தில் செயல்படும் 286 கோவில்களுக்கு அறங்காவலர் குழு நியமிக்கப்பட்டுள்ளனர். இந்த புதிய அறங்காவலர் குழு தலைவராக தேனி வடக்கு மாவட்ட திமுக துணைச் செயலாளர் ராசிங்காபுரத்தைச் சேர்ந்த செந்தில் முருகன் இரண்டாவது முறையாகவும், உறுப்பினர்களாக கம்பம் முருகேசன், ஜெயபாண்டியன், சின்னமனூர் உமாராணி, பெரியகுளம் காஞ்சிபுரம் உள்ளிட்டோர் நியமிக்கப்பட்டுள்ளனர். இவர்களுக்கான பதவியேற்பு நிகழ்ச்சி வீரபாண்டி கௌமாரியம்மன் கோவில் மண்டபத்தில் நடந்தது. இந்த நிகழ்ச்சிக்கு தேனி நாடாளுமன்ற உறுப்பினர் தங்கத்தமிழ்ச்செல்வன் தலைமை வகிக்க, குளம் சட்டமன்ற உறுப்பினர் சரவணகுமார், இந்து சமய அறநிலைத்துறை உதவி ஆணையர் ஜெயதேவி, வீரபாண்டி பேரூராட்சி சேர்மன் கீதா சசி உள்ளிட்டோர் முன்னிலை வகிக்க, அறங்காவலர் குழு தலைவராக ராசிங்காபுரத்தைச் சேர்ந்த செந்தில் முருகன் மற்றும் உறுப்பினர்களாக முருகேசன், ஜெயபாண்டியன், உமாராணி மற்றும் காஞ்சிவனம் உள்ளிட்டோர் பதவியேற்றுக் கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் இந்து சமய அறநிலைத்துறை சரக ஆய்வாளர்கள் கார்த்திகேயன், பெரியகுளம் தனலட்சுமி, வீரபாண்டி கௌமாரியம்மன் கோவில் செயல் அலுவலர் நாராயணி, தேனி வடக்கு மாவட்ட திமுக அவைத்தலைவர் செல்லப்பாண்டியன், துணைச் செயலாளர் திருக்கண்ணன், மாவட்ட பொருளாளர் சுரேஷ், தெற்கு ஒன்றிய செயலாளர் ரத்ன சபாபதி, வீரபாண்டி பேரூர் செயலாளர் செல்வராஜ், தலைமை செயற்குழு உறுப்பினர் சங்கர், பொதுக்குழு உறுப்பினர்கள் தேவேந்திரன், ராஜா, ரமேஷ், போடி நகர செயலாளர் புருஷோத்தமன், சின்னமனூர் மேற்கு ஒன்றிய செயலாளர் முருகேசன், பழனிச்செட்டிப்பட்டி பேரூர் செயலாளர் செல்வராஜ், ஆதி திராவிடர் நலக்குழு தலைவர் முனியாண்டி, விளையாட்டு மேம்பாட்டு அணி அமைப்பாளர் ராஜசேகர், வீரபாண்டி கௌமாரியம்மன் கோவில் மேலாளர் பாலசுப்ரமணியன் மற்றும் இந்து சமய அறநிலைத்துறை பணியாளர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.